டாட்டாவுக்கு அப்புறமா இன்னொரு நிறுவனத்தோடைய பொருட்களை தான் இந்தியர்கள் அதிகமாக பயன்படுத்துறாங்க. அந்த நிறுவனத்தின் பெயர் கோத்ரேஜ். ஹிட் அவங்களோடது தான், குட் நைட் அவங்களோடது தான், ரூம் ஃப்ரெஷ்னராக பயன்படுத்தக்கூடிய ஏர் அவங்களோடது தான், டிசிபி நேச்சுரல்ஸ் கோத்ரேஜோடது, பார்க் அவென்யூ கோத்ரேஜோடது, காமசூத்ரா கோத்ரேஜோடது. அதே மாதிரி இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய பூட்டுகள் கோத்ரேஜால தயாரிக்கப்படக்கூடிய ஒன்று தான், பீரோக்களும் கோத்ரேஜால தயாரிக்கப்பட்ட ஒன்று தான். இது போக வாஷிங் மிஷின் மாதிரியான ஹோம் அப்ளையன்சஸை கூட கோத்ரேஜ் நிறுவனம் தயாரித்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் இந்தியா விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறமா அதை ஒரு தனி நாடா கட்டமைக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உறுதுணையா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 127 வருட பாரம்பரியமிக்க கோத்ரேஜ் நிறுவனம் இன்னைக்கு வாரிசுகளுடைய அண்ணன் தம்பி சண்டையால ரெண்டு துண்டா உடைஞ்சு நிக்குது. ஆனா அந்த நிறுவனத்தை தொடங்கினதும் ஒரு அண்ணன் தம்பி தான். அவங்களோட ஒத்துமையால தான் இந்த நிறுவனம் இவ்வளவு பெருசா வளர்ந்துச்சு. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய கடைசி காலகட்டத்துல தன்னுடைய ஒட்டுமொத்த ஷேரையும் தன்னுடைய தம்பி பேர்லயே எழுதி வச்சுட்டு இறந்து போனாரு அண்ணன். அப்பேற்பட்ட சகோதரர்கள் ஒற்றுமையா கஷ்டப்பட்டு உழைச்சு உருவாக்கின ஒரு நிறுவனம் இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு சகோதரர்களால சண்டை போட்டு ரெண்டு துண்டா உடைஞ்சு போயிருக்கு. கோத்ரேஜ் நிறுவனம் இப்படி உடைஞ்சு போயிருக்கிறதுங்கிறது அதுக்கு சாதகமா இல்ல பாதகமா, இந்த நிலைமைக்கு ஏன் கோத்ரேஜ் நிறுவனம் வந்துச்சு அப்படிங்கிறத அந்த 127 வருட ஹிஸ்டரியோட சேர்த்து பார்த்துடலாம் வாங்க. கிட்டத்தட்ட 32,000 கோடி டேர்ன் ஓவர் கொண்ட மிகப்பெரிய ஒரு நிறுவனம் கோத்ரேஜ். இந்த கோத்ரேஜ் நிறுவனத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த லாபம் அப்படிங்கிறது 1963 விட கிட்டத்தட்ட 5500 மடங்கு அதிகம். அவ்வளவு பிரம்மாண்டமான வளர்ச்சியை ஒரு 50-70 வருஷத்துக்குள்ளேயே அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமா கோத்ரேஜ் நிறுவனம்ங்கிறது இருக்கு. அதே மாதிரி ஒரே ஒரு துறைன்னு இல்லாம பல ஃபீல்டுல கால் பதிச்சு தடம் பதிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமா கோத்ரேஜ்ங்கிறது இருக்கு. கோத்ரேஜ் ஃபேமிலிக்கு கீழே கோத்ரேஜ் இண்டஸ்ட்ரிங்கிற நிறுவனம் இருக்கு, கன்சியூமர் ப்ராடக்ட்ஸுக்கான நிறுவனம் இருக்கு, ப்ராப்பர்ட்டிஸ் அதாவது ரியல் எஸ்டேட்டை டீல் பண்ணக்கூடிய நிறுவனம்ங்கிறது இருக்கு. இப்படி பல்வேறு துறைகள்ல கோத்ரேஜுங்கிறது தனக்கான அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. கோத்ரேஜ் அண்ட் பாய்ஸ் அப்படிங்கிறது தான் கோத்ரேஜ் நிறுவனத்துடைய பேரண்ட் கம்பெனி பேரா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த நிறுவனம்ங்கிறது தான் ரெண்டு துண்டா உடைஞ்சு போயிருக்கு. ஒன்னு கோத்ரேஜ் என்டர்பிரைசஸ் குரூப் அப்படிங்கிற பேர்ல பிரிஞ்சிருக்கு. இந்த குரூப்புக்கு கீழே கோத்ரேஜ் அண்ட் பாய்ஸ் உடைய ஒரு சில அஃபிலியேட்ஸ்லாம் வருது. இன்னொன்னு Godrej industries, consumer products, properties, Agrovet, Astec life sciences மாதிரியான நிறுவனங்களை உள்ளடக்கின இன்னொரு புதிய நிறுவனமா கோத்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸ் குரூப் அப்படிங்கிற ஒரு நிறுவனம்ங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படி கோத்ரேஜ்ங்கிறது ரெண்டு நிறுவனமா பிரிய போகுது அப்படிங்கிற செய்தி லைட்டா எழும்ப ஆரம்பிச்சப்போ ஒருவேளை அப்படி பிரிஞ்சதுன்னா அதோட ஷேர் வேல்யூங்கிறது குறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான செய்திகள் அடிபட்டுச்சு. ஆனா இப்படி ரெண்டு நிறுவனமா பிரிஞ்சதுக்கு அப்புறமா கூட கோத்ரேஜுடைய ஷேர் வேல்யூஸுங்கிறது நல்ல நிலையில தான் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் வெளிப்படையா வெளியில வச்சு சண்டை போட்டுக்கிட்டுலாம் பிரியாம சுமூகமா மெச்சூர்டா எந்த நிறுவனம் யாருக்கு சொந்தம், யார் அதை ஹேண்டில் பண்ண போறா அப்படின்னு சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமையா பேசி பிரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் கோத்ரேஜுடைய வேல்யூவை குறைக்காம தொடர்ந்து அதை உச்சத்துக்கு கொண்டு போறதுக்கான காரணமா இருக்கு. அதோட ஒரு மிகப்பெரிய கூட்டு நிறுவனமா இருந்ததுல இருந்து இன்னைக்கு ரெண்டு துண்டா பிரிஞ்சிருக்கிறதால அவங்களால ரொம்ப கான்சென்ட்ரேட்டா பிஸ்னஸ்ல வந்து ஈடுபட முடியும். இதனால நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதாலையும் அதோட ஷேர் வேல்யூங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறத தான் ஷேர் மார்க்கெட்டை பத்தி அனலைஸ் பண்ணக்கூடியவங்க சொல்றாங்க. இப்படி கோத்ரேஜ் நிறுவனம்ங்கிறது பிரிஞ்சிருந்தாலும் அதோட வேல்யூங்கிறது குறையவே இல்லை. ஷேர் மார்க்கெட்ல இப்படி நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கும். கம்பெனி சேரும் உடையும், இதெல்லாமே கரெக்டாக அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் நல்ல ஹை ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் சரியாக அனலைஸ் பண்ணி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, வராது, டைமும் இருக்காது. அவங்க எல்லாரும் ஆனால் இன்வெஸ்ட் பண்ணணும், நல்ல ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான் NFO. NFO அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டூல். நம்ம பணத்தை அப்படியே கையிலே வச்சுக்காம அது எதுலயாவது முதலீடு போட்டு அதுல இருந்து ஒரு நல்ல லாபம் எடுக்கிறதுக்கான ஒரு மெத்தட், அவ்வளவுதான். ஆனா அதுக்காக நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணாம அதை பத்தி முழுமையா தெரிஞ்சு படிச்சு புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை அதுல பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து பல NFOs அப்பப்போ பார்த்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு NFO தான் ICICI Prudential life உடைய mid small cap 400 index fund. இந்த NFOல நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகைங்கிறது 66% மிட் கேப் கம்பெனிஸ்லையும் மீதி இருக்கக்கூடிய 34%ங்கிறது ஸ்மால் கேப் கம்பெனிஸ்லையும் இன்வெஸ்ட் ஆக போகுது. ஸோ அதனால நமக்கு நிறைய ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ICICI Prudential ஏற்கனவே ரெண்டு முறை இதே மாதிரியான மிட் கேப் ஃபண்டுங்கிறத ரிலீஸ் பண்ணாங்க. செப்டம்பர் 2002 ரிலீஸ் பண்ண மிட் கேப் ஃபண்டுங்கிறோடைய ரிட்டர்னுங்கிறது 34% அளவுக்கு இருக்கு. பிப்ரவரி 2023 மிட் கேப் ஹைபிரிட் growth ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டை ரிலீஸ் பண்ணாங்க. அதோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 38.3% அளவுக்கு இருக்கு. இந்த Nifty mid small cap 400 index ஃபண்டுடைய 10 இயர்ஸ்க்கான ரிட்டர்ன் எடுத்து பார்த்தோம்னா 24% அளவுக்கு இருக்கு. 5 இயர்ஸ்க்கு நம்ம எடுத்து பார்த்தோம்னா 28% அளவுக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்ல நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இதுல இருக்கு. அதாவது 2014 நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த 10 வருஷத்துல கிட்டத்தட்ட 8.6% அளவுக்கான ரிட்டர்ன் கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த NFOல மினிமம் 2000 ருபீஸ்லேருந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்கான கடைசி தேதி அப்படிங்கிறது May 15 வரைக்கும் தான் இருக்கு. May 15க்குள்ள ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்களுக்கானதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த NFO பத்தி கூடுதலான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம். லிங்கை கிளிக் பண்ணி முழுமையாக படிச்சு பார்த்து உங்களுக்கு தேவையான சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, ஓகே, நாம இப்போ கோத்ரேஜ் நிறுவனம் ஏன் ரெண்டு துண்டா உடஞ்சு போச்சு, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னா இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கிறது யாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கிறது பிரோஷா புர்ஜார்ஜி கோத்ரேஜ் அப்படிங்கிறவருடைய வாரிசுகள். அவருடைய பேரன்கள் தான் இப்போ சண்டை போட்டு ரெண்டா பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா கோத்ரேஜ்ங்கிறது இவ்வளவு பெரிய நிறுவனமா வளர்ந்ததுக்கு ஒரு வகையில தான் இவங்களுடைய தாத்தா காரணம். ஆனா கோத்ரேஜ்ங்கிற ஒரு நிறுவனம் பிறந்ததுக்கும் அது பெருசா வளரணும் அப்படிங்கிற கனவு கண்டு அதுக்காக உழைச்சதும் இவரோட அண்ணன் தான் காரணம். அவருடைய பெயர் ஆர்டஷிர் கோத்ரேஜ். குஜராத்ல இருந்த புஜரோஜி அப்புறம் தோஷிபாய் கோதிராஜிங்கிற தம்பதிகளுடைய 6 குழந்தைகள்ல ஒரு குழந்தையா 1868வது வருஷத்துல பிறந்தவர் தான் ஆர்டேஷிர் கோத்ரேஜ். ஆக்சுவலா இவங்களோட ஃபேமிலி நேம் அப்படிங்கிறது கூதிராஜி அப்படின்னு தான் பல தலைமுறைகளா இருந்திருக்கு. அது 1871வது வருஷத்துல ஆர்டேஷருடைய அப்பாவான புர்ஜார்ஜி தான் கோத்ரேஜ் அப்படின்னு மாத்தினார். அதுக்கப்புறமா இவங்களுடைய வம்சாவளியினர் எல்லாருமே கோத்ரேஜ் அப்படிங்கிற பேரை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த அர்டேஷிர் கோத்ரேஜ் வக்கீலுக்கு படிச்சார். படிச்சு முடிச்சுட்டு ஒரு வழக்கை வந்து எடுத்து நடத்த ஆரம்பிக்கிறார். அப்படி நடத்த ஆரம்பிக்கும் போதுதான் அவரால் வழக்குக்கு சம்பந்தமான பொய்களை சொல்றதுங்கிறது கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறார். அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இனிமே வக்கீல் தொழிலுங்கிறது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு முழுக்கு போட்டுட்டு வேற ஒரு தொழிலை தேடி போனாரு அர்தேஷர். அப்படி அவருடைய தேடலுக்கு ஒரு ஃபார்மசியில பதிலுங்கிறது கிடைச்சது. ஒரு ஃபார்மசியில அசிஸ்டண்டா வேலை செய்யறதுக்கான வாய்ப்புங்கிறது அவருக்கு கிடைச்சது. அப்படி அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அவருக்கு மெடிக்கல் ஃபீல்டு பத்தின அறிமுகம்ங்கிறது கிடைக்குது. சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல அதுக்கப்புறமா வேலைக்கு செய்யறாரு. அங்க வந்து தொழிலை கத்துக்க ஆரம்பிக்கிறார். ஒரு கட்டத்துல நாமளே ஏன் சொந்தமா தொழில் தொடங்கக்கூடாது அப்படிங்கிற சிந்தனைங்கிறது அவருக்கு உதயமாகுது. அதுக்காக அவரோட அப்பாவோட ஃப்ரெண்டை போய் பார்க்க போறாரு அர்டேஷிர். 1895ல தன்னோட அப்பாவுடைய ஃப்ரெண்டான மேர்வாஞ்சி முன்சர்ஜி காமா அப்படிங்கிறவரை போய் சந்திக்கிறாரு அர்தேஷிர். அவர் ஒரு தொழில் வந்து ஓடுமா ஓடாதா, அது லாபம் தருமா தராதாங்கிறத சரியா கணிக்கக்கூடியதுல திறமையானவரா இருந்தார். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நான் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை தயாரிக்கிறதுக்கான ஒரு நிறுவனத்தை தொடங்க போறேன், அதுக்கு உங்களுடைய உதவி தேவை, நீங்க எனக்கு பணம் தந்து உதவுனீங்கன்னா அந்த கடனை நான் உழைச்சு உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அர்தேஷிர். காமாவுக்கு அர்தேஷிர் சொன்ன தொழிலுங்கிறது நல்ல லாபம் தரக்கூடிய தொழிலா இருந்தாலும் அவருக்கு ஒரு சந்தேகம்ங்கிறது இருந்துச்சு. என்னன்னா, அர்தேஷருடைய அப்பா புர்ஜோர்ஜி ரியல் எஸ்டேட்ல மிக பிரபலமானவரா இருந்தாரு. அவருக்கு நல்ல லாபம்ங்கிறது கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு, பணம் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க அப்பா கிட்ட போய் காசு கேட்டிருந்தாலே தந்திருப்பாரு, எதுக்கு என்கிட்ட வந்து கேட்கிறாரு அப்படிங்கிற சந்தேகம்ங்கிறது காமாவுக்கு இருந்தது. அதை வெளிப்படையா கேட்கவும் செஞ்சார். அதுக்கு அர்தேஷர் என்ன பதில் சொன்னார்னா, எங்க அப்பா கிட்ட போய் நான் கேட்டா அவர் கண்டிப்பா காசு தருவாரு, ஆனா அது கிஃப்டா போயிடும், அது கிஃப்டா எனக்கு அந்த காசு வந்துச்சுன்னா எனக்கு பொறுப்பு இல்லாம போயிடும், அதுவே நான் கடனுக்கு வாங்கியிருந்தேன்னா அதை திருப்பி செலுத்தணுங்கிற ஒரு பொறுப்புணர்வு எனக்கு இருக்கும், அப்போ அதுக்காக நான் ரொம்ப தீவிரமா உழைப்பேன், என்னை சோம்பேறியா ஆக்கிடாத பணம்ங்க தான் எனக்கு வேணும், அதனாலதான் உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அர்தேஷருடைய அந்த கமிட்மெண்ட்டுங்கிறது காமாவுக்கு பிடிச்சிருந்துச்சு. 3000 ரூபா அவருக்காக கடனா கொடுத்தாரு காமா. அந்த பணத்தை முதலீடா போட்டு மெடிக்கல் எக்யூப்மெண்ட் செய்யறதுக்கான ஒரு சின்ன ஃபேக்டரி ஆரம்பிச்சு ரன் பண்ண ஆரம்பிச்சாரு அர்தேஷர். அவர் உருவாக்குன அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட் கிட்ட போய் அதை காமிச்சப்போ அவர் மிரண்டுட்டார். செமையா பண்ணியிருக்கப்பா, சூப்பர், இது நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் நிறைய டாக்டர்ஸும் கண்டிப்பா வாங்குவாங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணார். ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் அவர் செய்யாதேன்னு சொன்னார். என்னன்னா, அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட் மேல மேட் இன் இந்தியான்னு போட்டுறாத, நீ மேட் இன் இந்தியான்னு போட்டினா அதோட மதிப்புங்கிறது குறைஞ்சிரும், நீ இவ்வளவு தரமா செஞ்சாலும் அது மார்க்கெட்டுக்கு போய் சேராது அப்படிங்கிற கருத்தை சொன்னார். இது அர்தேஷிரை ரொம்பவே குழப்பமடையும் வச்சது, கோபப்படவும் வச்சது. ஏன் இந்தியாவில் இந்தியர்களால தரமான பொருட்களை உருவாக்கவே முடியாதா? இந்தியர்களால உருவாக்கப்பட்ட பொருள் அப்படின்னாலே அது தரமில்லாததுங்கிற மாதிரியான ஒரு பிம்பம்ங்கிறது எப்படி உருவாச்சு? இதை நம்ம உடைச்சு காட்டணும் அப்படின்னு அப்பவே அவருக்குள்ள ஒரு வைராக்கியம்ங்கிறது பிறந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அவர் ஒரு செய்தித்தாள்ல ஒரு நியூஸுங்கிறத படிக்கிறார். என்னன்னா, சிட்டியில அதிகமா திருட்டுங்கிறது அதிகமாயிருச்சு, நிறைய கொள்ளை சம்பவங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் சேஃப்டியான ஒரு பூட்டுங்கிறது இல்லை, அஃபோர்டபுள் ப்ரைசஸ்ல ஒரு நல்ல தரமான பூட்டு இருந்தாதான் இந்த மாதிரியான கொள்ளை சம்பவங்கள்ங்கிறது குறையும் அப்படிங்கிற கருத்தை வந்து அந்த செய்திங்கிறது முன் வச்சுது. இந்த செய்தியை யார் படிச்சிருந்தாலும் என்னப்பா திருட்டு இப்படி அதிகமாயிருச்சு அப்படின்னு கடந்து போயிருப்பாங்க. ஆனா அர்தேஷிர் அதுல ஒரு புது பிசினஸ்க்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தார். ஏன் நாம பூட்டுகளை உடைக்கவே முடியாத, திருட்டுத்தனமா திறக்கவே முடியாத ஒரு பூட்டை ஏன் நம்ம உருவாக்கக்கூடாது, அப்படி பூட்டுகளை தயாரிச்சு ஏன் விற்பனை பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சார். காமாவுக்கு அந்த யோசனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவர் கடைக்கே ஏற்கனவே 2-3 வாட்டி திருட்டு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறதால கண்டிப்பா நீ ஒரு பூட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட பணத்தை மறுபடியும் கடனுதவியா தந்து உதவுனாரு காமா. அந்த பணத்தை வச்சு 215 சதுர அடியில ஒரு சின்ன ஃபேக்டரி ஆரம்பிச்சாரு அர்தேஷிர். அதுல மலபார்ல இருந்தும் குஜராத்ல இருந்தும் பூட்டு தயாரிக்கக்கூடிய தொழிலாளர்கள் 12 பேரை வேலைக்கு எடுத்து ஒரு புது கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணாரு அர்தேஷிர். அப்படி உருவாக்குன அந்த நிறுவனத்துக்கு தான் கோத்ரேஜ் அப்படிங்கிற தன்னுடைய ஃபேமிலி நேமை வச்சாரு அர்தேஷிர் கோத்ரேஜ். பூட்டுகளுடைய மெக்கானிசம் என்ன, அதோடைய வீக்னஸ் என்ன, எப்படி கள்ளசாவி போட்டு பூட்டுகள் திறக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டா ஸ்டடி பண்ணி ஒரு புது சிஸ்டம்ல அவர் பூட்டை வந்து உருவாக்குனார். அதுக்கு பேட்டன்ட்டும் வாங்கினார். அப்படி பேட்டன்ட் வாங்கின அந்த டெக்னாலஜியோட பூட்டுகளை தயாரிச்சாரு அர்தேஷிர். அப்படி தயாரிக்கப்பட்ட அந்த பூட்டுகளுடைய பேக்கிங்ல இதை திருட்டுத்தனமா திறக்கவே முடியாது, அதுக்கு எங்க கம்பெனி கேரண்டி அப்படின்னு சொல்லி முத்திரை பதிச்சு விற்பனைக்கு கொண்டு வந்தாரு அர்தேஷிர். அந்த அளவுக்கு கான்பிடென்ட்டுங்கிறது அவருடைய கண்டுபிடிப்புல அவருக்கு இருந்துச்சு. ஆங்கர் லாக்ஸ் அப்படிங்கிற பிராண்டில் அவர் அறிமுகப்படுத்தின பூட்டுகளுக்கு நல்ல வரவேற்புங்கிறது மார்க்கெட்ல கிடைக்க ஆரம்பிச்சது. கம்பெனிக்கு நல்ல லாபம் கிடைக்க ஆரம்பிச்ச சமயத்துல தன்னுடைய தம்பியான பிரோஷாவை கம்பெனிக்குள்ள கொண்டு வந்தாரு அர்தேஷிர். ரெண்டு சகோதரர்களும் கடினமா உழைக்க ஆரம்பிச்சாங்க. டே அண்ட் நைட் பூட்டுகளை தயாரிச்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுல புது புது டெக்னாலஜியை கொண்டு வரணும் அப்படின்னு தீவிரமா டிஸ்கஸ் பண்ணி அதற்கான முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த முயற்சியில உலகத்தின் முதல் ஸ்ப்ரிங்லெஸ் பூட்டுங்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பேட்டன்ட்டுங்கிறதையும் வாங்கினாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்ப்ரிங்கை பயன்படுத்தி தான் பூட்டுகளுடைய மெக்கானிசம்ங்கிறது இருந்துச்சு. அதை மாத்தி ஸ்ப்ரிங்லெஸ்ஸா பூட்டுகளை உருவாக்க காமிச்சது கோத்ரேஜ் நிறுவனம் தான். அந்த ஸ்ப்ரிங்லெஸ் பூட்டுங்கிறது கோத்ரேஜ் நிறுவனத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு லாபத்தை கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சது. இப்படி பூட்டு தயாரிப்புல பல புதுமைகளை கொண்டு வந்து தடம் பதிக்க ஆரம்பிச்ச அர்டேஷிர் அடுத்து கவனம் செலுத்தினது சேஃப்டி பெட்டகத்தை. அந்த சமயத்துல வெளிநாட்டு லாக்கர்ஸ் தான் அதிகமா பயன்பாட்டுல இருந்துச்சு. இந்திய தயாரிப்புல ஒரு லாக்கர்ஸ் எல்லாம் உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சாரு அர்தேஷிர். அதுக்காக தீவிரமா உட்கார்ந்து ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சார். அப்படி ஆராய்ச்சி பண்ணி சிங்கிள் மெட்டல் ஷீட்ல லாக்கர்ஸை வந்து அவர் உருவாக்க ஆரம்பிச்சார். அந்த மெத்தட்ல அவர் உருவாக்குன அந்த லாக்கர்ஸ் எல்லாமே ரொம்ப சேஃப்டியானதா இருந்துச்சு. அதோட சேர்த்து ஏதாவது ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னாலும் டேமேஜ் ஆகாத அளவுக்கான குவாலிட்டியோட அது இருந்துச்சு. எந்த வகையிலையும் டேமேஜ் ஆகாது, தீ விபத்து ஏற்பட்டா கூட ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட தன்னுடைய சேஃப்டி லாக்கர்ஸை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய ஆரம்பிச்சாரு கோத்ரேஜ். ஆரம்பத்துல கோத்ரேஜுடைய அந்த சேஃப்டி லாக்கர்ஸ் எல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில வாங்கினாங்க. அதோட இந்திய தயாரிப்புங்கிறதுனால விலை குறைவா இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் வாங்கினாங்க. அந்த சமயத்துல அப்ப இருந்த கல்கத்தால ஒரு மிகப்பெரிய தீ விபத்துங்கிறது ஏற்பட்டுச்சு. அந்த தீ விபத்துல கோத்ரேஜ் சேஃப்டி லாக்கர்ஸுக்குள்ள இருந்த எல்லா டாக்குமெண்ட்ஸ், பணம், நகைகள் எல்லாமே பத்திரமா தீ விபத்தால எந்த விதமான பாதிப்பையுமே சந்திக்காம இருந்துச்சு. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா கோத்ரேஜ் சேஃப்டி லாக்கர்ஸுடைய புகழுங்கிறது இந்தியா முழுக்க பரவிச்சு அதோடைய சேல்ஸுங்கிறது எக்கச்சக்கமா பிச்சுக்க ஆரம்பிச்சது. பணம் நிறைய கொட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இங்கிலாந்து பயணத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு அர்தேஷிர். ஏன்னா அப்ப இங்கிலாந்துல ரொம்ப ஃபேமஸான லாக் கம்பெனிஸ்லாம் இருந்தாங்க. அவங்களுடைய தயாரிப்புகள் தான் ஐரோப்பா முழுக்க பிஸ்னஸ் ஆயிட்டு இருந்துச்சு. அது எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போகணும்னு யோசிச்சாரு அர்தேஷிர். ஆனா அப்படி போகிறதுக்கு முன்னாடி தனக்கு கடன் கொடுத்தாரு இல்லையா, அந்த காமாவுக்கு பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு கையில பணத்தை எடுத்துக்கிட்டு அவரை பார்க்கறதுக்காக போனாரு அர்தேஷிர். அந்த சமயத்துல காமாவுடைய உடல்நிலைங்கிறது ரொம்ப மோசமா இருந்துச்சு. அவரை போய் பார்த்து உடல்நிலைக்கு ஆறுதல் சொல்லி பணத்தை கொடுக்க முயற்சி செஞ்சப்போ அர்தேஷிர் கொடுத்த அந்த பணத்தை வாங்க மறுத்தாரு காமா. நான் இந்த பணத்தை வாங்கிட்டேன் அப்படின்னா உன்னுடைய இவ்வளவு பெரிய வளர்ச்சியில என்னுடைய பங்களிப்புங்கிறது இல்லாம போயிடும், அதுக்கு பதிலா இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, உன்னுடைய வளர்ச்சியில என்னுடைய பங்கும் இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு மகிழ்ச்சியான ஒண்ணு அப்படின்னு சொன்னார். ஆனா நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு அர்தேஷிர் ரொம்ப அழுத்தம் கொடுத்து கேட்டப்போ அதுக்கு தன்னுடைய சொந்தக்காரரான பாய்ஸை நீ வேலைக்கு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி காமா சொன்னார். அதுக்கு நான் அவரை வேலைக்கு வைக்கல, என்னுடைய பங்குதாரராகவே மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோத்ரேஜ் அண்ட் பாய்ஸ்ன்னு தன்னுடைய கம்பெனி பேரையே மாத்தினாரு அர்தேஷிர்.
அப்படி பேரை மாத்தினதுக்கு அப்புறமா இங்கிலாந்துக்கு கிளம்பி போனார். இங்கிலாந்துக்கு பயணப்பட்டு போனப்போ இங்கிலாந்துடைய மிக புகழ்பெற்ற பூட்டு தயாரிக்கும் நிறுவனமான சவ்வுங்கிற நிறுவனம் அர்தேஷிருக்கு தங்களுடைய ஃபேக்டரியை திறந்து விட்டாங்க. நீங்க எவ்வளவு வேணா பாருங்க, என்ன வேணா ஆராய்ச்சி பண்ணுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொன்னாங்க. தனக்கு போட்டியாளராக இருக்கக்கூடிய ஒரு இந்திய நிறுவனம் இன்னும் பெருசா வளரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட சப் ஃபேக்டரி இந்த வாய்ப்பை தந்தாங்க. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டாரு அர்தேஷிர். அவங்க எப்படி ஃபேக்டரியை ரன் பண்றாங்க, பூட்டுகளை எப்படி தயாரிக்கிறாங்க, அதோடைய பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத எல்லாத்தையுமே நோட்ஸ் எடுத்துக்கிட்டாரு அர்தேஷிர். அப்படி கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே எப்படி தன்னுடைய பூட்டு தயாரிப்புகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிற சிந்தனையோட இங்கிலாந்துல இருந்து இந்தியாவுக்கு திரும்பி வந்தார் அர்தேஷிர். அவர் திரும்பி வந்திருந்த சமயத்துல அவருடைய தம்பியான பிரோஷா ஃபேக்டரியை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி இருந்தார். அர்தேஷிர் கத்துக்கிட்டு வந்த அத்தனை விஷயத்தையும் அந்த ஃபேக்டரியில அமல்படுத்தி மறுபடியும் புதிய பாய்ச்சல்ல எல்லா தயாரிப்புகளையும் கொண்டு வர ஆரம்பிச்சாங்க இரண்டு சகோதரர்களும். அந்த சமயத்துல பாய்ஸ், இந்த தொழில்ல எனக்கு எந்த விதமான நாட்டமும் கிடையாது, காமா சொன்னாருங்கிறதுக்காக தான் நான் உங்களோட சேர்ந்தேன், என்னால எந்த பலனும் இல்லாத சமயத்துல உங்களோட நான் கூட்டணியில இருக்கிறது சரியா இருக்காது, நான் பிரிஞ்சு போறேன் அப்படின்னு சொன்னார். பாய்ஸுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அர்தேஷிர் அவருக்கு விடை கொடுத்தார். ஆனா அதே சமயத்துல கம்பெனியுடைய பேரை மாத்த போறதில்ல அப்படின்னு முடிவெடுத்தார். அதனாலதான் Godrej அண்ட் பாய்ஸுங்கிற நிறுவனத்துடைய பேருங்கிறது இப்போ அவங்க பிரியிற வரைக்கும் அதே பேரா தொடர்ந்து நிலை பெற்றுட்டே இருந்துச்சு. இப்படி தொடர்ந்து கோத்ரேஜ் நிறுவனத்துடைய வளர்ச்சிக்காகவே உழைச்சிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு சகோதரர்களும். அர்தேஷருடைய மனைவி ரொம்ப சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாங்க. அவர் மறுமணம் செஞ்சுக்கவே இல்லை. அவங்க நினைவாவே கடைசி வரைக்கும் இருந்துட்டாரு. அதனால அவருக்கு குழந்தைங்கிறதே கிடையாது. ஓடுனதெல்லாம் போதும், இனிமே ஓய்வெடுக்க வேண்டிய காலம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்த அர்தேஷிர் 1928 மே மாசம் 1ஆம் தேதி கோத்ரேஜ் நிறுவனத்திலிருந்த தன்னுடைய அத்தனை பங்குகளையும் தன்னுடைய தம்பியான பிரோஷாவுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் ஓய்வெடுக்கிறதுக்காக நாசிக்கு கிளம்பி போனார். அங்க போய் விவசாயத்துல ஈடுபடலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சார். ஆனா அது அவருக்கு பெருசா கைக்கூடி வரல. ஆனா அதே சமயம் புதுசு புதுசா ஏதாவது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவருடைய குணம் மட்டும் அவருக்குள்ள ஓய்வெடுக்காம இருந்துகிட்டே இருந்துச்சு. அதோட விளைவா உலகத்திலேயே முதல் முறையா அனிமல் ஃபேட்டை பயன்படுத்தாம வெஜிடபிள் எடிபிள் ஆயில்ஸை எடுத்து பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட முதல் சோப்பை உருவாக்குனாரு அர்தேஷிர். அப்படி உருவாக்கப்பட்ட அந்த சோப்பை கோத்ரேஜ் நிறுவனம் நம்பர் 1 சோப் அப்படிங்கிற பேரோட மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்துல இருந்து இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்துல தன்னுடைய பங்களிப்பை தந்துகிட்டே இருந்த அர்தேஷிருக்கு இந்தியாவுடைய சுதந்திர வீரர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கான மரியாதைங்கிறது இருந்துச்சு. முழுக்க முழுக்க ஒரு இந்திய தயாரிப்பா உருவான அந்த நம்பர் 1 சோப்பை சுதேசி சோப் அப்படின்னு கொண்டாடினாங்க இந்தியாவுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள். அப்படி சுதேசி சோப்பாக பார்க்கப்பட்ட அந்த சோப்பை ரவீந்திரநாத் தாக்கூர், அன்னி பெசன்ட், ஏன் ராஜாஜி கூட விளம்பரப்படுத்தினாங்க. இப்படி விளம்பரத்தோடு அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த சோப்புக்கு இந்தியா முழுக்க நல்ல வரவேற்புங்கிறது கிடைச்சது. அதோட தொடர்ச்சியா சிந்தால் சோப்பையும் உருவாக்கி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தாங்க கோத்ரேஜ் நிறுவனம். இப்படி சுதந்திர போராட்டத்துல மட்டும் கோத்ரேஜ் நிறுவனத்துடைய பங்களிப்புங்கிறது இல்லை, சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமாவும் கோத்ரேஜ் நிறுவனத்துடைய பங்களிப்புங்கிறது பல வகையில நாட்டுக்கு இருந்திருக்கு.
அதுல ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்லணும். 1956 இந்தியாவில் பொது தேர்தல் நடந்தப்போ அந்த பொது தேர்தலுக்கான அத்தனை வாக்கு பெட்டிகளையும் தயாரிச்சு தந்த நிறுவனம் கோத்ரேஜ் தான். அதுவும் 17 லட்சம் உலகத்தரம் வாய்ந்த பேலட் பாக்ஸஸை ரொம்ப குறுகிய காலத்துல தயாரிச்சு தந்தாங்க கோத்ரேஜ் நிறுவனம். இப்படி 1956 தேர்தலில் மட்டும் இல்லை, அடுத்த இந்தியாவுடைய மைல்கல்லான சந்திராயனுடைய ப்ராஜெக்ட்லையுமே கோத்ரேஜுடைய பங்களிப்புங்கிறது இருந்திருக்கு. கோத்ரேஜ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் மூலமா சந்திராயன் 1 அப்புறம் சந்திராயன் 2 மிஷனுக்கு தேவையான விகாஸ் இன்ஜின், த்ரஸ்டர்ஸ் மாதிரியான பல முக்கியமான பாகங்கள் அப்படிங்கிறது இஸ்ரோவுக்காக தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கு. அந்த பாகங்களை தாங்கி தான் சந்திராயன் 1 அண்ட் 2 மிஷனுங்கிறது சக்சஸ்ஃபுல் ஆச்சு. அது போக முடிஞ்ச அளவுக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லியான பிஸ்னஸை தான் செய்யணும் அப்படிங்கிறது கோத்ரேஜ் நிறுவனத்துடைய கொள்கை கோட்பாடாகவே இருக்கு. அதனால தான் ஃபோர்ப்ஸ் நிறுவனம் ஒரு முறை வெளியிட்ட கிரீன் பில்லியனர்ஸ், அதாவது முடிஞ்ச அளவுக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்மேன்ஸுடைய பட்டியலில் கோத்ரேஜ் ஃபேமிலியும் இடம்பெற்றாங்க. மும்பையில் கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலம்ங்கிறது கோத்ரேஜ் ஃபேமிலிக்கு சொந்தமானதாக இருக்கு. அதுல 1000 ஏக்கர் அளவுக்கான நிலம்ல வெறும் மாந்தோப்பு மட்டுமே இருக்கு. அந்த அளவுக்கு கிரீனரியை நோக்கி செயல்படக்கூடியவங்களா இருந்தவங்க தான் கோத்ரேஜ் ஃபேமிலி. அப்படி அர்தஷருக்கு அப்புறமா முழுமையா கோத்ரேஜுக்கு சொந்தக்காரராக மாறின பெரோஷாவுடைய வம்சாவளியினர் தான் அடுத்தடுத்து கோத்ரேஜ் நிறுவனத்தை தலைமை தாங்கி வழி நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்படி ஒவ்வொருத்தருடைய லீடர்ஷிப்ல தான் கோத்ரேஜ் நிறுவனம் அடுத்தடுத்த பாய்ச்சலுக்கு நகர்ந்துச்சு. அதோடைய உச்சபட்சமாக தான் இன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு நிறுவனமா பல துறைகள்ல கால் பதிச்சு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமா கோத்ரேஜ் நிறுவனம் அப்படிங்கிறது வளர்ந்து வந்திருக்கு. ஒரே நிறுவனமா இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்த கோத்ரேஜ் நிறுவனத்துடைய இந்த 127 வருட வரலாறுங்கிறது இந்த 2024 ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு ரெண்டு நிறுவனமா தனித்தனியா பிரிஞ்சு செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க பெரோஷா கோத்ரேஜுடைய வம்சாவளியினர். இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போகுது, எந்த அளவுக்கான லாபம் ஈட்ட போகுது, எவ்வளவு பெரிய வளர்ச்சியை அது சந்திக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். கோத்ரேஜ் நிறுவனம் இவ்வளவு பெருசா வளர்ந்ததுக்கு காரணம் அதோட ஃபவுண்டர் அர்தேஷிர் சொல்லி கொடுத்த கோட்பாடை அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது தான். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதை சரியா அடையாளம் கண்டு அதை பயன்படுத்திக்கிறதுக்கு தவறவே கூடாது. வாய்ப்புகளை பயன்படுத்தினாதான் வளர்ச்சிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஐடியாலஜியா இருந்துச்சு. அதனாலதான் ஒரு திருட்டை பத்தின நியூஸை படிச்சு அதுல இருந்து ஒரு பிரம்மாண்டமான கம்பெனியவே உருவாக்கி காமிச்சாரு அர்தேஷிர். அர்தேஷிர் மாதிரி நாமளும் வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா நமக்கும் வளர்ச்சிங்கிறது என்னைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு தான் NFO. NFO அப்படிங்கிறதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகையில ஒரு பகுதியை தான் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மீதி இருக்கக்கூடிய தொகைங்கிறது நமக்கான ரிட்டர்ன் தொகையா சேஃபா இருக்கும். அதனால நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு நமக்கு அப்படியே ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது NFOல இருக்கு. அதுவும் ICICI Prudential life உடைய மிட் ஸ்மால் கேப் 400 இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிற NFOல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புங்கிறது இப்போ சரியா உங்களுக்கு இருக்கு.
அதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2000 ரூபாலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத பண்ண ஆரம்பிக்கலாம். என்ஆர்ஐஸ் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். 18,000 ரூபா அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 3 கோடி ரூபா வரைக்குமான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த NFO பற்றின விவரங்களை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை பயன்படுத்தி முழுமையாக படித்து பார்த்து உங்களுக்கு தேவையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்றைக்கே சரியாக எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.